ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஷ்டவர்க்க அதிசயங்கள். அதாவது அஷ்டவர்க்கத்தை ஒரு ஜாதகத்தை பார்த்து நாம எப்படி பலன் சொல்றோமோ அப்படி எல்லாத்துக்கும் பலன் சொல்லலாம். ஒருத்தருடைய திருமணம் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், அவருடைய குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, அவர் எந்த நாள்ல எதை செய்யலாம், அவர் கோச்சாரத்துல எந்த கிரகங்கள் எப்பொழுது நன்மை செய்யும், திசாபித்தி எப்படி நம்ம பார்க்கலாம், இப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்குற மாதிரியே பார்க்கலாம். ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிரகங்கள் இந்த சாரம் ஏறி இருக்கு, இந்த திசாநாதன் புத்தி நடக்குது, கோச்சாரத்துல இந்த கிரகங்கள் இருக்கு இப்படின்னு நிறைய விதிமுறைகள் இருக்கும். ஆனா அஷ்டவர்க்கம் போட தெரிஞ்சிட்டா மிக எளிமையா எந்த கிரகம் எங்க இருக்குது, உச்சமா, ஆட்சியா, நீச்சமா, பகையா, வக்கரமா, இப்படி எதையுமே பார்க்க தேவையில்ல. பரல்களும் லக்கணமும் தெரிஞ்சா ஈஸியா பலன் சொல்லலாம். அதை பத்தி நம்ம சுருக்கமா பார்க்க போறோம். இது சார்ந்த விரிவான வகுப்பும் நம்ம சேனல்ல நடத்துறோம். விருப்பம் உள்ளவங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ அஷ்டவர்க்கம் போடுறது எப்படின்னு ஒரு சுருக்கமா ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசுவோம். அதாவதுங்க, அஷ்டம் அப்படின்னு சொன்னா 8, கிரகங்கள் 7. இதுல ராகு கேது சேர்த்துக்கிறது இல்லை. ஒரு சிலர் வந்து சேர்த்துக்கிறாங்க, ஆனா பழைய முறையில இது இல்லை. அப்போ 7 கிரகங்கள் லக்கணம் சேர்த்து அஷ்டம் 8. இந்த 8ம் கொடுக்கக்கூடிய சுப பலன்களை தான் வந்து நாம பார்க்க போறோம். இது மொத்தம் 337 பரல்கள். இப்போ அதுல சூரியன் வந்து 48 சுப பரல்களை கொடுக்கிறார். சூரியன் 48 சுப பரல்களை கொடுக்கிறார். அதாவது சூரியன் ராசி கட்டத்துல எங்க இருக்கிறாரோ அதை 1ன்னு கணக்கு வச்சு சூரியன் நின்ற இடத்துல இருந்து 1, 2, 4, 7, 8, 9, 10, 11 இந்த 8 இடங்களுக்கு அவர் தன்னுடைய சுப பரல்களை கொடுக்கிறார். இப்போ சந்திரன் வந்து பார்த்தீன்னு சொன்னா, அதாவது சூரியன் அஷ்டவர்க்கத்துல சந்திரன் நின்ற இடத்துல இருந்து 3, 6, 10, 11 கொடுக்குறோம். 4 இடங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்ப இது ஏன் நான் ரெட் கலர்ல காட்டியிருக்கேன் அப்படின்னா, கோச்சாரத்துல உங்க ராசிக்கு சந்திரன் 3, 6, 10, 11 போகும்பொழுது நன்மை அப்படின்றத படிச்சிருப்பீங்க. கோச்சார பலன்களை ஜோதிடர்களுக்கு தெரியும். ஆக 3, 6, 10, 11 கோச்சார சந்திரனுக்கு, அதாவது உங்க ராசிக்கு சூரியன் போகும்பொழுது நன்மையான பலன்களை கொடுப்பாங்கன்ற லாஜிக் இதுல இருந்து தான் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும்.
அடுத்து செவ்வாய் தான் நின்ற இடத்திலிருந்து 1, 2, 4, 7, 8, 9, 10, 11. அடுத்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா 3, 5, 6, 9, 10, 11, 12 ஆகிய இடங்களை சுப பலன்களை கொடுப்பார். அடுத்து சூரியனுடைய அஷ்டவர்க்கத்துல குரு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நின்ற இடத்துல இருந்து 5, 6, 9, 11 ஆகிய 4 இடங்களுக்கும், சுக்கிரன் 6, 7, 12, 3 இடங்களுக்கும், சனி 1, 2, 4, 7, 8, 9, 10, 11 ஆகிய 8 இடங்களுக்கும் கொடுக்குறாங்க. லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 3, 4, 6, 10, 11, 12, 6 இடங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். குரு உங்களுடைய ஜாதகத்துல நீங்க அஷ்டவர்க்கம் போடுறீங்க அப்படின்னு சொன்னா குரு 56 பரல்களை கொடுக்குறாரு. குரு சூரியன் நின்ற இடத்துல இருந்து, குருவோட அஷ்டவர்க்கத்துல சூரியன் நின்ற இடத்துல இருந்து 1, 2, 3, 4, 7, 8, 9, 10, 11, 9 இடங்களுக்கு சுபபரலை கொடுக்குறாங்க. குருவோட அஷ்டவர்க்கத்துல சந்திரன் என்ற இடத்துல இருந்து 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களுக்கு சந்திரன் சுபப்பரலை கொடுக்கிறாரு. அப்போ ராசிக்கு குருபலம் வந்துருச்சா வரலையா அப்படின்றத இதை வச்சுதான் சொல்றாங்க. அதாவதுங்க, குருவோட அஷ்டவர்க்கத்துல சந்திரன் கொடுக்கக்கூடிய சுபபரல் சந்திரன் என்ற இடத்துல இருந்து 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடத்துல ராசிக்கு குரு வரும்பொழுது குரு பலம் சுப பலனை கொடுக்கிறார். அப்போ கோச்சாரமே அஷ்டவர்க்கத்துல இருந்து தான் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத நீங்க சூட்சுமத்தை உணரணும். இப்படித்தான் ஒவ்வொரு கிரகமும் கொடுக்குது. நீங்க அட்டவணையை பாருங்க. இதை வந்து உதாரண ஜாதகத்தோட நம்ம வகுப்பு நடத்துறோம். விருப்பம் உள்ளவங்க சேர்ந்து படிக்கலாம். அதுல விரிவா நம்ம கிளாஸ் நடத்துறோம். அடுத்து நம்ம பார்க்க போறது மொத்தம் சர்வாஷ்ட அஷ்டவர்க்கத்துல 337 பரல்கள். சராசரியா வந்து பார்த்தீங்கன்னா 12 வீட்டுக்கு இதை சராசரியா நம்ம வந்து டிவைட் பண்ணும் பொழுது ஒரு வீட்டுக்கு 28 வரும். அப்போ ஒரு வீடு வந்து அதிகபட்சமா 28 வாங்கியிருந்தா நன்மை. அதுக்கு மேல போனா ரொம்ப நல்லது. அப்போ முன்ன பின்ன 28ன்றது 27, 26, 25 கூட இருக்கலாம். அதுக்கு கீழே போகும்பொழுது அந்த வீட்டோட சுப பலன்கள் அவருக்கு நன்மை செய்வது இல்லை. இதை தான் நம்ம போட்டிருக்கோம் பாருங்க. 30ம் அதற்கு மேற்பட்ட பரல்களை கொண்ட வீடுகள் நன்மை. 25லிருந்து 30 பரல்கள் கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா சராசரி. இதை நீங்க 28 வரைக்கும் கூட எடுத்துக்கலாம்.
20ல இருந்து 25 வரை கொண்ட வீடுகள் வந்து சுமாரானது. இப்போ 20 கீழே வந்துச்சுன்னா அந்த வீட்டோட பலன்களை இவர் அனுபவிக்க முடியாது. உதாரணத்துக்கு லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டில் வந்து 20 பரல்கள் தான் இருக்குது அப்படின்னு சொன்னா, 5ஆம் வீடுனா என்ன? குலதெய்வம், குழந்தை, மனசு, காதல், ஷேர் மார்க்கெட்டு, இந்த விஷயங்கள்ல இவருக்கு வந்து ஏக்கங்கள் இருக்கும், நிறைவேறாத ஆசைகள் இருக்கும் அப்படின்றத நாம சொல்லணும். அடுத்து ஒவ்வொரு கிரகமும் ஒரு வீட்டில் எவ்வளவு சுபப்பரல் கொடுத்தா நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 அதுக்கு மேலே இருந்தால் நல்லது, 4 பரல் இருந்தால் சராசரி, 3க்கு கீழே இருக்குதுன்னா நல்லது இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து எல்லோருக்கும் 337 பரல்கள் தான், அது யாரா இருந்தாலும். இதுல 1, 4, 5, 7, 9, 10, 11 இந்த 7 வீடுகள்ல 30 பரல் அதுக்கு மேலே இருந்தா ஜாதகோட வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். இந்த ஸ்தானங்களை பாருங்க. அடிப்படை வகுப்பு ஜோசியரா இருந்தா இது ரொம்ப புரியும். ஆக இந்த 1, 4, 5, 7, 9, 10, 11 இந்த 7 வீட்டுல 30 பரல்கள் மேல இருந்துச்சுன்னா வாழ்க்கை இன்பமா மகிழ்ச்சியா போகும். அதே போல எல்லா வீட்லயும் சராசரியா 27, 28, 29 இருந்துச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். இதை தான் நாம போர்டில் போட்டிருக்கோம் பாருங்க. அஷ்டவர்க்க பரல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தம் 337. இதை 12ஆல வகுத்தோம்னா சராசரி 28. அப்போ அந்த 28க்கு மேல இருந்தா நல்லது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லி வரோம். அப்போ ஒரு ராசியில வந்து 30க்கு மேல இருக்குது. அந்த ராசியில கோச்சாரத்த கிரகங்கள் வரும் பொழுது நன்மைகள் நடக்குது. எப்படி சொல்லணும் பலன்? ஒரு ராசியில 30 பரல் இருக்குது. இப்போ வந்து சூரியன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மேஷத்துல வராரு அப்படின்னு சொன்னா, மேஷத்துல 30 பரல் இருக்குது அப்படின்னு சொன்னா சூரியன் நன்மையை செய்ய போறார், அந்த வீட்டுல நன்மையை குடு அப்படின்னு வந்து அங்க விதி இருக்கு. அது எந்த பாவம், சூரியன் எந்த பாவத்துக்கு அதிபதி, இது நீங்க சொல்லும் பொழுது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டீப்பா நீங்க பலன் சொல்ல உதவும். அடுத்து ஒரு ராசியில 25ல இருந்து 30 பரல் இருந்தா இதுவும் நல்லது தான் நடக்கும். அதாவது 25க்கு மேல நம்ம தான் சொல்லியாச்சு 28னா முன்ன பின்ன இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 25க்கு மேல 30 பரலுக்குள்ள இருந்தா கோச்சார ரீதியா எந்த கிரகம் வந்தாலும் நன்மையான பலன் தான் நடக்கும். அதே ஒரு ராசியில 25க்கு குறைவான பரல்கள் இருந்து அந்த ராசியில எந்த கிரகம் கோச்சார ரீதியாக வந்தாலும் தீய பலனை தான் கொடுக்கும். அப்போ சனியே வந்து 11க்கு வராரு நன்மை அப்படின்னு சொன்னா, அங்க வந்து பரல் 20 கீழே கம்மி இருக்குது, 20 இருக்குது, 19 இருக்குது, 25 இருக்குது அப்படின்னு சொன்னா 11ல இருக்கிற சனி நன்மை செய்யல அப்படின்ற ஒரு அமைப்பு தான் வரும்.
அடுத்து பாருங்க, ஒரு ராசியில் மிக குறைவான பரல்களும் அதற்கு அடுத்த ராசியில் மிக அதிக அளவு பரல்களும் இருந்தால் வாழ்க்கையில் திடீர் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். 12 ராசிகளில் உள்ள பரல்கள் அதிக வித்தியாசம் இல்லாமல் சராசரியாக இருப்பது நல்லது. அவ்வாறு இருந்தால் வாழ்க்கையை பெரிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் வாழ்க்கை சீராக நகர்ந்து செல்லும். பாருங்க, ஒரு வீட்டில் 40 பரல் இருக்குதுங்க. ஒரு வீட்டில் 40 பரல் இருக்கு. அதுக்கு அடுத்த வீட்டில் 20 பரல் இருக்குதுன்னா எப்படி இருக்கும் வாழ்க்கை? மேலே ஏறி டபால்னு கீழே விடுற மாரி தான். சப்போர்ட்டிங் இல்லாத இருக்கும். அப்போ திடீர்னு பதவி உயர்வு, திடீர்னு டி ப்ரமோஷன், இப்படி அமைப்பு வந்துடும். அப்போ ஒரு சராசரி ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 30 இருக்குது, அடுத்த வீட்டில் ஒரு 29 இருக்கலாம், தாங்கலாம். அடுத்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 31 இருக்கலாம், தாங்கலாம். அப்போ கிரகங்களுடைய சஞ்சாரத்துல எப்படி அடுத்து எந்த கிரகங்களை தொடப்போகுதுன்னு சொல்றோமோ, அதுபோல நீங்க அஷ்டவர்க்கத்திலையும் எந்த கிரகம் அடுத்து இருக்குது அப்படின்றத பார்த்து சொல்லணும். அடுத்து இதே தான் சந்திரன் வந்து இருக்கிறார். லக்கணத்துக்கு நாம எப்படி சொல்றோமோ அது போல சந்திரன் 7.5 நாட்டு சனிங்க. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்கிறாரு. சந்திரன் என்ற வீட்டுக்கு 12, 1, 2 இந்த இடத்துல வந்தாதான் 7.5 நாட்டு சனி. அப்ப இந்த இடங்கள்ல 28 பரலுக்கு மேல 30 பரலுக்கு மேல இருக்குது அப்படின்னு சொன்னா, அது பொங்கு சனியா இருந்தாலும் மங்கு சனியா இருந்தாலும் ஆரம்ப சனியா இருந்தாலும் எந்த சனியா இருந்தாலும் நன்மையே செய்யும். ஸோ பிருகுநந்தி நாடியில அந்த இடத்துல சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் இருந்தா நன்மை செய்யும் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அஷ்டவர்க்கத்துல எந்த கிரகம் இருக்குது, எங்க இருக்குதுன்னு நம்ம பார்க்க போறதில்ல. ஆனா சந்திரன் என்ற இடத்துக்கு 12, 1, 2 இந்த இடங்கள்ல வந்து 30 பரலுக்கு மேல இருக்குது அப்படின்னு சொன்னா நன்மை. இதுல ஒரு டவுட் வந்துடும். சார், எனக்கு வந்து சந்திரன் இருக்கிற ராசியில 30 பரலுக்கு மேல இருக்குது, 12ல இல்லை. பாருங்க, 7.5 நாட்டு சனியிலே ஜென்ம சனி தான் வந்து பெரிய பாறாங்கலை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல அவருக்கு ஒரு 30 பரல் இருக்குது, 32 பரல் இருக்குது அப்படின்னு சொன்னா அவருக்கு அந்த கஷ்டமே தெரியாது. ஏதோ போகும்பொழுது ஒரு சின்னதா ஸ்பீட் பிரேக் மாதிரி தான் இருக்குமே தவிர பெரிய தடைகள் இருக்காது. இதுதாங்க அஷ்டவர்க்கம். அதே போல லக்கணத்திற்கு 8ஆம் வீட்டில் உள்ள பரல்களை விட லக்கணத்துள்ள பரல்கள் அதிகமா இருந்தா ஜாதகருக்கு தீர்க்காயுள். இது புரியுதுங்களா? அப்போ சுபரோடைய வீட்டுல சுப பலனை கொடுக்கக்கூடிய வீட்டுல அதிக பரல் இருக்கணும். 6, 8, 12ல குறைவான பரல்கள் இருக்கணும், அவ்வளவுதான். அப்போ லக்கணத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 20 பரல் இருக்குது, 8ல 30 பரல் இருக்குதுன்னா எப்படி இருக்கும்? தீர்க்க ஆயுள் இல்லை, ஆயுள் ஸ்தானம் வலுவா இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டில் பரல்கள், 8ஆம் வீட்டில் பரல்கள் சரிசமமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. மத்தியமான ஆயுள் அது ஓடும், ஓரளவுக்கு நல்ல விதமாக ஓடும். லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டில் பரலை விட லக்கணத்தில் பரவு குறைவாக இருந்தால் அற்ப ஆயுள், அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் நாம் சம்மதப்படுத்தி சொல்லிகிட்டே போகலாம். பலன்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அஷ்டவர்க்கம் நீங்கள் பலன் சொல்லும்போது ஜாலியாக இருக்கும், கேட்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். என்னடா ஒரு கட்டம் போட்டு அந்த கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 28 30ன்னு நம்பர் தான் போட்டிருக்கு, இவர் அதை வச்சு பலன் சொல்கிறாரே அப்படின்ற மாதிரி அதிசயமாக இருக்கும். இப்போ இதையும் குறித்து வச்சுக்கிங்க. ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு பரல்கள் இருந்தால் நல்லது அப்படின்னு ஒரு குறிப்பு அஷ்டவர்க்கத்துக்கு இருக்கு. அதை பாருங்க. 1ஆம் வீட்டுக்கு 25, 2க்கு 22, 3க்கு 29, 4க்கு 24, 5க்கு 25, 6க்கு 34. இந்த அமைப்பில் இருந்தால் நல்லது அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. இதையும் நீங்க குறித்து வச்சுக்கிங்க. இப்போ பாருங்க, 3, 6, 10, 11 அப்படின்னு போட்டிருக்கேன். உங்களுடைய அஷ்டவர்க்கத்தில் லக்கணத்துக்கு 3ஆம் வீட்டில் உள்ள பரல், லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டில் உள்ள பரல், லக்கணத்துக்கு 10ஆம் வீட்டில் உள்ள பரல், லக்கணத்துக்கு 11ல் உள்ள பரல், இந்த நான்கையும் கூட்டுங்க. கூட்டி 125க்கு மேலே வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை வசதி வாய்ப்புகளோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு கீழே வரும்பொழுது நீங்கள் இன்னும் ஸ்டெயின் பண்ணணும், நீங்கள் இன்னும் முயற்சி எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப 110, 115 இப்படிலாம் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம வகுப்புல சொல்லி கொடுக்க போகிறோம். ஆக 125க்கு மேலே இந்த 4 இடங்களையும் கூட்டும் பொழுது வந்துச்சுன்னா மிக அற்புதமான வாழ்க்கையா இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்க, இங்க 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் கூட்டி 125 பரல்கள் போட்டிருக்கேன். 125 பரல்கள் போட்டிருக்கேன். லக்கணம் பாருங்க, ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு 3ஆம் இடம் 27, 6ஆம் இடம் 30, 10ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 35, 11 33, கூட்டுனா 125. இவர் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். வசதி வாய்ப்புகளோட வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம்னா என்னன்னு தெரியும். அந்த இடங்கள்ல இந்த கிரகங்கள் இந்தந்த அமைப்பில் இருந்தால் நன்மை அப்படின்ற மாதிரி நாம படிச்சிருப்போம். அஷ்டவர்க்கத்துல அங்க இருக்கிற சர்வாஷ்டக பரலை நீங்க கூட்டும் பொழுது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும்.
அடுத்து இதை சுப காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். எந்த மாசத்துல எதை செய்யலாம், எந்த நேரத்துல எதை பண்ணலாம், எந்த மணித்துணியில என்ன பண்ணலாம். திங்கக்கிழமையா 10 மணிக்கு நல்லதா கெட்டதா, ஞாயிற்றுக்கிழமையா 12 மணிக்கு நல்லதா கெட்டதா. ராகுகாலம் யமகண்டம் சொல்லலைங்க. அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல அஷ்டவர்க்க பரலை வச்சு இதை முடிவு பண்ண முடியும். இப்போ முகூர்த்தம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு சூரியன் தான் ஞாபகம் வரணும். அப்போ சூரியன் பின்னஷ்ட வர்க்கத்துல அதிகபட்ச பரல் எந்த ராசியில கொடுத்திருக்கிறாரோ அந்த ராசியில சூரியன் வரக்கூடிய அந்த மாதங்கள் இவருக்கு சுபகாரியங்கள் செய்யலாம். திருமணம் செய்யலாம், ஒரு வேலைக்கு போகலாம், ஒரு வீடு கட்ட தொடங்கலாம். இதைத்தான் சொல்ல வர. அப்போ சூரியன் ஒரு மாசத்துல ஒரு வீட்டுல இருப்பார். எந்த வீட்டுல அதிக பரல் இருக்கோ அதை வந்து இன்னும் அதிகமா பயன்படுத்தலாம். நன்மைகள். இதுல சூரியனுடைய அஷ்டவர்க்கத்துல பின்னஷ்டவர்க்கத்துல அதிக பரல் எங்க இருக்குதோ அதையும் பயன்படுத்தலாம். அடுத்து எந்த திசை அந்த ராசி குறிக்குது பாருங்க. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்னு இருக்கும் இல்லையா? அப்ப எந்த திசையில இவங்க போகலாம், இவங்க பிரச்சனைக்கு எந்த திசையில உள்ள கோயிலுக்கு சென்று வணங்கலாம். சூரியன் அப்படின்னு சொன்னால் சிவன். அப்போ சிவன் கோயிலுக்கு இவருக்கு பரிகாரம் நம்ம சொல்றோம், சரியா இல்லை. அப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெற்கு பக்கமா இருக்கிற சிவன் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தெற்கு பக்கத்துல வந்து அதிக பரல் இருக்கும். இப்படி நீங்க பரிகாரத்துக்கும் முகூர்த்தத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். அடுத்து சூரியன் பின்னாஷ்ட வர்க்கத்துல சூரியன் என்ற ராசிய லக்கணம் மாதிரி பாவிச்சுக்குங்க. 1ல இருந்து 4, 5ல இருந்து 8, 9ல இருந்து 12, இப்படி 3 பங்கா பிரிச்சாச்சு. அப்போ 1ல இருந்து 4ல இருக்கிறத கூட்டுங்க, என்ன பரல் வருது பாருங்க. 5ல இருந்து 8 வரைக்கும் கூட்டுங்க, என்ன பரல் வருது பாருங்க. 9ல இருந்து 12 கூட்டுங்க, என்ன பரல் வருது பாருங்க. இதுல எது அதிகமா வருதோ அந்த நேரத்துல நீங்க ஒரு காரியத்தை செய்யலாம். முத முத ஒரு கடை தொடங்க போறீங்க, ஒரு வியாபாரம் தொடங்க போறீங்க, ஒரு தொழில் தொடங்க போறீங்க, இல்ல ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, ஒரு காரியமா ஒரு அரசு அதிகாரியை பார்க்க போறீங்க. அப்போ இந்த இடங்கள்ல 1 to 4 காலை பாருங்க, 1 to 4 காலை, நண்பகல், மாலை. இரவுக்கு எப்படி பார்க்கறது அப்படின்றத நம்ம பேசணும்னா வீடியோ இன்னும் லென்த் ஆயிடும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேற்கொண்டு நீங்கள் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது அஷ்டவர்க்க அதிசயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வகுப்பு நடக்குது, அதில் கலந்து படிக்கலாம். கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும், இணைஞ்சிக்கலாம். அப்போது இந்த காரியத்தை இந்த நேரத்தில் செஞ்சால் நன்மை அப்படின்றத சூரியனை வச்சு காலையில் இப்போ செய்யலாமா, மதியம் செய்யலாமா, 12 மணிக்கு செய்யலாமா, அதாவது மாலையில் செய்யலாமா அப்படின்றத இதை வச்சு பார்க்கலாம். இப்படி அதிசயங்கள் 1000 இருக்கு அஷ்டவர்க்கத்தில். அசத்தலா பலன் சொல்லலாம். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.